Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அஜித் வழக்கறிஞனுடைய அந்த வழக்கை நடத்தும் வழக்கறிஞர், இளம் வழக்கறிஞர் கார்த்திக் ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல நீங்க யாரு, இந்த வழக்குள்ள நீங்க எப்படி வந்தீங்க, உங்களுடைய பின்னணி என்னங்க சார்?
நான் வந்து ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த வந்தவன் தான். நான் அரசு அரசு பள்ளியில தான் படித்தேன். அரசு சட்டக்கல்லூரி மதுரையில தான் படித்தேன். படிச்சுட்டு இன்னைக்கு நான் அலுவலகம் திருப்புவனத்தில் வந்து திருப்புவனம் மாவட்ட நீதிபதி, மாவட்ட நீ நீதிமன்றம், உரிமை நீதிமன்றம் மற்றும் நீதி நடுவர் நீதிமன்றத்தில் வந்து வழக்கறிஞராக பணிபுரிஞ்சுட்டு வரேன். நான் இங்கே அலுவலகம் வச்சு நான் சொந்தமாக வழக்கறிஞராக பணி பணிபுரிஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல இந்த அஜித் வழக்கிற்கும் உங்களுக்குமான தொடர்பு எப்படி வந்துச்சு? இல்ல அவங்க உறவினரா?
தொடர்பு தொடர்பு இதுல தொடர்பு எனக்கு இந்த வழக்கு தொடர்புனா என்னை வந்து நான் வழக்கறிஞர்ன்றனால எனக்கு அவர் சக்தீஸ்வரன்றவர் வந்து உங்க வழக்கு முக்கிய முக்கிய சாட்சியாளர் சக்தீஸ்வரன் வந்து ஆஹ் எனக்கு தகவல் சொல்லி தான் எனக்கு இந்த வழக்கை பதிவு வழக்குக்குள்ள உள்ள வந்தேன். உள்ள வந்து தான் நான் தான் அந்த அன்னைக்கு இறந்து போன நைட்டு காவல் நிலையத்துல புகார் எழுதி கொடுத்தேன். பாதிக்கப்பட்ட அஜித்துக்காண்டி அவங்க அம்மா சார்பாக அவங்க அம்மா சொல்ல சொல்ல இந்த மாதிரி அவங்க அம்மா அவங்க நவீன்குமார் உட்கார சொல்ல சொல்ல அவங்க அம்மாட்ட படிச்சு காமிச்சு கையெழுத்து வாங்கி அவங்க அம்மா தான் புகார் கொடுத்தாங்க. எழுதி கொடுத்த பிறகு ஆனால் அவங்க அம்மா தான் புகார் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்தாங்க.
இந்த வழக்குல முத என்ன நடந்தது? இந்த nikitha அவர்களுக்கும் இந்த வழக்கிற்கும் என்ன தொடர்பு? அவங்க ஏன் இந்த புகார் கொடுக்கறதுன்னா காரணம் என்ன சார்?
அதாவது இந்த வழக்கு அவங்க வந்து எதன் அடிப்படையில புகார் கொடுத்தாங்கன்றது தெரியல. ஆனா நான் விசாரிச்ச வரைக்கும் அந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, ஒரு அந்த பையன் வந்து அவன் உதவி பண்ணதை கொண்டு பண்ணியிருக்கேன். அந்த அம்மாவுக்கு வீல் வீல் சக்கர் நாற்காலி கொடுத்துருக்கேன், காரை எடுத்து தனியாக தனியாக ஓரமாக பார்க் பண்ணியிருக்கேன். இந்த உதவிகளுக்கு தற்காலிக பணியாளர் தான். அவனுக்கு மாதம் ஆறாயிரமோ ஏழாயிரமோ சம்பளம். அவன் இங்க இடத்துல வந்து ஒரு அம்மா எனக்கு நூறுரூவா கொடுங்க இரநூறுவா கொடுங்க கேட்கத்தான் செய்வான். அந்த கேட்ட இடத்துல இருந்த வாக்குவாதத்துல தான் ஐநூறுரூவா கேட்டிருக்கேன். அம்மா நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம், எங்களுக்கு ஒரு ஐநூறுவா அது கொடுங்க, ஆளுக்கு நூறுரூவா எடுத்திருக்கோம் அப்படின்ற அந்த ஐநூறுரூவா கேட்டிருக்கேன். அந்த கேட்ட இடத்துல நடந்த பிரச்சனை தான் இந்த அளவுக்கு அதை ஒரு புகாரை கொடுத்து புகார் நகை காணாம போச்சா என்ன ஏது எது ஒன்றும் தெரியல. அந்த அம்மா கொடுத்துருக்கா முதல் தகவல் அறிக்கை நீங்க படிச்சு பாக்குறப்ப தெரியும். முதல் தகவல் அறிக்கை நீங்க படிச்சு பாக்குறப்ப தெரியும் எந்த ஒரு முகாந்திரமுமே இல்லை.
இல்ல அப்ப அதுல என்ன இருக்கு, என்ன இருக்கு அந்த அறிக்கையில?
உண்மை என்ன,
அவங்க முதல் தகவல் அறிக்கை என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது முதல் தகவல் அறிக்கை என்ன இருக்குன்றத கேளுங்க. முதல் விஷயம் வந்து முதல் தகவல் அறிக்கை என்ன இருக்கு அப்படின்னா நான் முக்கியமான விஷயத்த மட்டும் சொல்றேன். நாங்க வந்து இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரம் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒன்பது மணி அளவு எனது வீட்டில் இருந்து, அதாவது எனது வீட்டுலனா திருமங்கலத்துல இருந்து ஒன்பது மணிக்கு கிளம்பலதா சொல்லி சொல்றாங்க, கிளம்பலதா சொல்லி சொல்றாங்க. அதுல இங்க என்னன்னா டேட் ஆஃப் அக்கரன்ஸ், சம்பவம் நடந்தது, நகை திருடு போனது, அது ஒன்பது மணி. திருமங்கலத்துல இருந்து இங்க வரதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்? அங்கேதான் எத்தனை மணிக்கு கிளம்பிருப்பீங்க. அப்ப இங்க சம்பவம் நடந்தது ஒன்பது மணினா அப்ப என்னது இதுல என்ன இடைப்பட்டு இப்ப என்ன ரெண்டுமே ஒரே இடத்துல எப்படி நடக்கும்? அந்த ஒரு கேள்வி எழுது. அது மூலமா அடுத்த விஷயம் என்னன்னா, அவங்க வந்து அஜித்குமார் அம்மா வயது முதிர்வினை பயன்படுத்தி அஜித்குமார் என்ன பண்றா, அவங்க சொல்ற புகார், அவங்க சொல்ற புகார் எப்படி சோடிக்கிறாங்கன்னா, என் அம்மா வயது முதிர்வினை பயன்படுத்தி அறநிலையத்துறை சீருடை அணிந்து வந்து அறநிலையத்துறை சீருடை அணிந்து வந்தாங்களாம், என்னிடம் உங்க காரை நிறுத்தி வருகிறேன் என சொல்லி என்னிடம் வற்புறுத்தி, இந்த வா இதை நீங்க வற்புறுத்தி கார் சாவியை பெற்றாராம். கார் சாவியை கேட்டாரா, வற்புறுத்த நபர்கிட்ட அந்த அம்மா சாவியை கொடுத்துட்டாங்களா. கார்ல நகை இருக்கு, எல்லாம் இருக்கு, வற்புறுத்துற நபர்கிட்ட எதுக்கு நீங்க சாவியை கொடுத்தீங்க? வற்புறுத்துற நபர்கிட்ட கார்ல நகை இருக்கு எல்லாம் தெரியுதுல, வற்புறுத்துறாரா? வற்புறுத்துற நபர்கிட்ட நீங்க படிச்சால் தானே, நீங்க ஒரு முனைவர் பட்டம் பெற்று ப்ரொஃபஸரா வேலை ஆகுறாள் தானே. கார்ல நகை இருக்கு இல்லப்பா தம்பி, கார் வேணாப்பா இருக்கட்டுப்பா, நானே வந்து நிப்பாட்டிக்கிறப்பா சொல்லலாம்ல. நீங்க வற்புறுத்துற நபர்கிட்ட நீங்க எதுக்கு சாவியை கொடுத்தீங்க?
இல்ல, இதற்கு முன்பாக இந்த மாதிரியான சம்பவம் அஜித்தை வச்சு நடந்திருக்கா? ஏன்னா ப பல்வேறு நபர்கள் வந்து பிரபலமான கோயில் அந்த கோயில் வந்து இதற்கு முன்பாக இது மாதிரி ஏதாவது புகார் வந்திருக்கா?
ஆமா ஆமா,
ஏதாவது முதல் முறையா?
அதாவது இந்த கோயில்ல வந்து அஜித் மேல இது வரைக்கும் எந்த ஒரு குற்றச்சாட்டுமே இல்லை. அஜித் மேல மட்டும் அவன் மட்டும் இல்லை, எந்த அவன் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டுமே இல்லை. முதல் தவறு அவன் மேல வேற எந்த கேஸு, ஏதாவது ஒரு திருட்டு கேஸோ ஒரு கொலை கேஸோ கொள்ளை கேஸோ மோசடி வழக்கோ எது ஒண்ணுமே இல்லை. அந்த பையன் எந்த ஒரு முன் வழக்குமே இல்லாத பையன். அந்த பையன் மேல ஏது இந்த குற்றச்சாட்டு? ஏன்னா அவன் திரு அவன் அப்படி உள்ள ஏழாயிரம் சம்பளத்துக்கு எதுக்கு உழைக்கணும்? திருடுற ஏழாயிரம் சம்பளத்துக்கு உழைப்பானா? ஏழாயிரம் தான் சம்பளம், அவன் என்ன செக்யூரிட்டி வேலை பார்ப்பானா? அந்த ஒரு பேசிக் ஒரு இது வேணாமா? இந்த காவலர்கள் நான் கேட்கிறேன், இந்த ஃபர்ஸ்ட் அந்த அம்மாவை நீங்க விசாரிச்சீங்களா? அதுதான் என்னோட கேள்வி. நான் எந்த ஒரு ஆதார முகாந்திரமும் இல்லாத ஒரு அந்த இதை அந்த அம்மாவை விசாரிக்காம நீங்க எதன் அடிப்படையில் இது பண்ணீங்கன்றது எனக்கு முழுமையா தெரியல. அதனால இந்த வழக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் குற்றச்சாட்டு பொய்.
இல்ல, பொய்ன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க புகார் முதல்ல பார்த்தோம்னா அந்த வழக்கே எஃப்ஐஆரே பதியலன்னு ஒரு கருத்து சொன்னாங்க. சிஎஸ்ஆர் போட்டாங்கன்ற ஒரு கருத்து இல்லைன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அந்த தனிப்படை எப்படி உள்ள வந்துச்சு அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க. இல்ல ஸ்டேஷன் கொண்டு போனாங்களா, இல்ல அஜித் எங்கெங்க கொண்டு போனாங்க ஒரு கருத்து வருது.
இல்ல, காவல் நிலைய விசாரணையை முடிச்சுட்டு அனுப்பிச்சதுக்கு அப்புறம் தான் தனிப்படை தன்னோட விசாரணைக்காண்டி அவன் அவனை எடுக்கிறாங்க. அவனை விசாரணைக்கு ஏதாவது உயரதிகாரி உத்தரவின் பேர்ல தான் எடுத்திருக்காங்க. உயர் உத்தரவு இல்லாம அவங்களா சோமட்டா எடுக்க மாட்டாங்க. யாரோ உத்தரவு கொடுத்துருக்காங்க, அதன் அடிப்படையில் எடுத்திருக்காங்க. இவங்களுமே விசாரிக்கிற காவலர்கள் யாரு? பத்தாவது தகுதியில வந்த பத்தாவது தகுதி தேர்வு தகுதி காவலர்களுக்கான தகுதி என்ன? பத்தாவது முடிச்சவங்க தான். அவங்களை விசாரிக்கிற அதிகாரம் என்ன? எந்த ஒரு சட்டத்திலையுமே அந்த அதிகாரம் இல்லையே. அவங்க எப்படி விசாரிக்கணும்? அந்த டீம்ல எஸ்ஐ இல்லை, எஸ்ஐ லீவ் அந்த டயத்துல எப்படி யார் விசாரிச்சா? அவங்களுக்கு விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் என்ன? அவங்களுக்கு எப்படி விசாரிக்கிறது? சைக்காலஜி ரீதியா அறிவியல் பூர்வமான விசாரணை அவங்களுக்கு எப்படி பண்ண தெரியும்? அவங்க காட்டு மிராண்டித்தனமா தான் விசாரிப்பாங்க.
அப்ப இது யாருக்காவது மூ மேல தொடர்பு இருக்குன்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா?
இருக்கு தொடர், அதாவது மேலதிகாரி உத்தரவின் பேர்ல வந்திருக்காங்க.
எந்த அதிகாரி மேல இருக்குன்னு நீங்க
அந்த டீமோட ஹெட் யாரு? டிஎஸ்பி. அவர் மேல முழுக்க சந்தேகம் இருக்கு. இந்த டீமோட ஹெட்டு டிஎஸ்பி டீம் தான், அது சரக தனிப்பிரிவு தான். அதனால
அவங்க சொல்லாம இது பண்ணிருக்க மாட்டாங்களா அவங்க?
அதாவது அவனை சொல்லாம இவங்க விசாரிக்க முடியாதுன்ற, இவங்களா எப்படி தனிப்பட்டு தனிப்பட்டு விசாரிக்க முடியும்? அதாவது காவலர்கள், அவங்க காவலர்கள் ஒரு டிஎஸ்பிக்கு ஒன்னா அவங்க எப்படி தனிப்பட்ட சோமோட்டா விசாரிக்க முடியும்? உயரதிகாரி உத்தரவின் பேரில் தான் விசாரிச்சிருக்காங்க. அந்த தகவல் உறுதியா தெரியுது.
இப்ப நமக்கெல்லாம் தெரியும் இந்த அஜித் வழக்கு, மிளகாய்ப்பொடி, இந்த மாதிரியான பல்வேறு சம்பவங்கள் தெரியும். என்னென்ன பண்ணாங்க அந்த தனிப்படை அவங்க கூட்டு போய் அஜித் அவர்களை?
அதாவது நிறைய இடத்துல வச்சு தாக்கினதா சொல்லி கேள்விப்பட்டேன். நிறைய இடத்துல வச்சு தாக்கியிருக்காங்க. தாக்கிட்டு பல சித்திரவதைகள் பண்ணியிருக்காங்க. நான் அந்த கூட இருந்த நபர்கிட்ட
இல்ல உங்களுடைய புகாரை நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க? இதுல எங்கெங்க வச்சு தாக்கியிருக்காங்க அப்படின்ட்டு?
இல்லை, என்னோட புகாரா இல்ல, அவங்க அம்மா சொல்ல சொல்ல அவங்க அம்மாவோட புகார், என்னோட புகார் கிடையாது அது. அவங்க அம்மா புகார். அவங்க சொல்ல சொல்ல நான் எழுதி தான் கொடுத்தேன். அவங்களுக்கு சொல்ல சொல்ல எழுதி கொடுத்து சாட்சிகள் மேல படித்து காமிச்சு தான் நான் அவங்க புகார் எழுதி கொடுத்தேன். இல்லை, எல்லாருமே பக்கத்துல இருந்தாங்க. அவங்க அம்மாவும் தம்பியும் பக்கத்துல இருந்தாங்க. அவங்களோட புகார் தான் அது. அதுல நாங்க நிறைய இடத்துல வச்சு தாக்குனதா சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு நாலு இடத்துல வச்சு தாக்குனதா சொல்லி சொல்லியிருக்காங்க.
எந்தெந்த இடம் சார்?
அந்த நாலு இடமே புதூர்ல ஒரு இடம், நம்ம இங்க ஹாஸ்பிட்டல் கிட்ட ஒரு இடம், ஆஹ் அது போக மடப்புரம் அந்த இதுகிட்ட நம்ம ஒரு இடமும், மடப்புரம் கோயிலுக்கு பின்னாடி ஒரு இடமும், நாலு இடத்துல நாலாவது இடத்துல தான் அந்த சம்பவம் அந்த பையன் இறக்குற நேரிட்டது, விசாரணை நேரிட்டது அப்படின்ற சொல்லி தகவல் எனக்கு தெரிய வந்தது.
ஆ இல்ல ஆதாரம் இருக்கா? எது சிசிடிவி இருக்கா? இல்ல சக்தீஸ்வரனுடைய வீடியோ மட்டும் தான் இருக்கா?
கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிசிடிவி வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிசிடிவி வரும், விசாரணையில தெரிய வரும். முழு உண்மை என்னன்னு விசாரணையில தெரிய வரும்.
இல்ல அந்த இடத்துல என்னென்ன பண்ணாங்க அஜித்துக்கு? இப்ப வந்து நமக்கு வீடியோ வரும்போது வந்து அடிக்கிறது மட்டும் தான் நமக்கு வந்திருக்கு.
ஆமா, இல்ல அந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்றது நான் கண்ணில் பார்க்கல.
வேற என்னென்னலாம் அங்க பண்ணாங்க?
இல்ல நான் அதை உறுதிப்பட சொல்ல முடியாது. நான் வழக்கறிஞர் தான். நான் அதனால உறுதிப்பட நான் கண்ணால பார்த்தேன்னா சொல்லலாம். நான் அதுல என்ன பண்ணாங்கன்ற தகவல் எனக்கு உறுதிப்பட தெரியாது. ஆனா கொடூரமா தாக்கியிருக்காங்க, அதை மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும். கொடூரமா அஜித், அவன் தம்பி நவீன்குமார், கூட இருந்த அருண்குமார் மற்றும் இருவர், இவங்களை பூரா கொடூரமா தாக்கியிருக்காங்க. பல ஆயுதங்கள்ல தாக்கியிருக்காங்க, பல சித்திரவதைகள் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும்.
இப்ப மிளகாய் பொடின்னு சொல்றாங்க, அந்த இதெல்லாம் உண்மைதானா?
மிளகாப்பொடி சம்பவ இடத்துல இருந்துச்சு. நான் தான் அந்த போட்டோ எடுத்தவனே இருந்துச்சு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லயும் மிளகாப்பொடி பயன்படுத்திருக்கா சொல்லி உறுதி பண்ணியிருக்காங்க. அது எந்த அளவுக்குன்றது விசாரணையில முழுமையா தெரிய வரும்.
இப்ப அந்த வழக்கு நடந்தது, சம்பவம் பேச்சு, அடுத்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்ல பல்வேறு விசாரணைகள் நடந்தது. மிக முக்கியமான விசாரணை என்னென்ன நீதிபதி அவர்கள் வந்து பண்ணாங்க?
முக்கியமான விஷயம், சாட்சிகளை உண்மைத்தன்மை நம்ம நீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் சொன்னதன் அடிப்படையில் உண்மைத்தன்மை என்னன்றதை அவங்க நீதி மாவட்ட நீதிபதி விசாரிச்சு வாக்குமூலம் பதிவு பண்ணிருக்காங்க. இதை இதை தொடர்புறுத்தி ஒரு அறிக்கை தயார் பண்ணுவாங்க. அறிக்கை தயார் பண்ணி எட்டாம் தேதி நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணுவாங்க.
இல்ல இது இது மட்டும் தான் நடந்துச்சா? இதை தாண்டி வேற ஏதாவது நடந்துச்சா?
அதாவது இப்போதைக்கு இதுதான் நடந்திருக்கு. இதை தாண்டி வேற என்ன நடந்திருக்குன்றது முழுமையா விசாரிக்க விசார சாட்சிகள் இன்னும் நிறைய சாட்சிகளை விசாரிச்சு எங்கெங்கெல்லாம் சொல்றாங்களோ அங்கெங்கெல்லாம் உள்ள சாட்சிகளை விசாரிச்சு அங்கே உள்ள வாக்குமூலம் பதிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் குற்ற இறுதி அறிக்கையில தான் முழுமையான தகவல் வரும்.
இன்னும் எத்தனை சாட்சி விசாரணை அது வந்து உயர்நீதிமன்றம் பார்த்து யாரை விசாரணை அதிகாரி நியமிக்குதோ அவங்க வந்து விசாரிக்கிறப்பதான் தெரிய வரும்.
இப்ப சிபிஐ வந்து தமிழ்நாடு அரசு சார்பா வந்து இதுல நியமிச்சிருக்காங்க. அவங்க ஏதாவது விசாரணையை தொடங்கிட்டாங்களா? உங்களுக்கு சிபிஐ மீது ஏதாவது நம்பிக்கை இருக்கா?
இல்ல, சிபிஐ விசாரணை வந்து காலதாமதம் ஏற்படுத்தும்ன்றது எங்களோட கருத்து. சிபிஐ விசாரணை வந்து ரொம்ப காலதாமதம் ஏற்படுத்தும், விரைவான நீதி கிடைக்காது, விரைவான விசாரணை முடியாது, விரைவான நீதி கிடைக்காது. எங்களோட க எங்களோட கோரிக்கை என்ன, நாங்கள் உயர்நீதிமன்றத்துல கோரிக்கையா வைக்க போறோம்னா, நாங்கள் சிபிசிஐடி விசாரணையாகவும் அதை வந்து நீதிபதி தலைமையிலான சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரிக்கணும். அதை குறிப்பிட்ட காலத்துக்குள்ள விசாரிச்சு தன்னோட அறிக்கையை சமர்ப்பிக்கணும். அதை வந்து நீதிபதிகள் வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள விசாரிச்சு தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தகவலை சொல்றோம்.
இப்ப இறுதியா பார்த்தோம்னா இன்னொரு ஒரு கோரிக்கை வந்து கூடுதலா எழுந்திருக்கு. ஆஹ் பாதிக்கப்பட்ட அஜித் குடும்பத்திற்கு வந்து அரசு சார்பா எதுவுமே வழங்கப்படல அப்படின்னு நிவாரணம் கூட திமுக சார்பு தான் வழங்கப்பட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அந்த மாதிரி தான் நடந்திருக்கா?
உண்மையில அதுதான். அதாவது அந்த பையனுக்கு வேலை கொடுத்துருக்கீங்க, அது வரவேற்கத்தக்கது. அந்த பையன்கிட்ட முதலமைச்சர் ஃபோன் பண்ணி சாரின்னு கேட்டிருக்காங்க. அதுவே சொல்லப்போனா அவங்க பக்கம் இருக்க தப்பை வந்து ஒத்துக்கொண்டதாக தான் சொல்லி நான் கருதுறேன். அவங்க பக்கம் இருக்க ஆட்சியில் நடந்த தவ தவறை வந்து ஒத்துக்கிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க, நடவடிக்கை எடுக்கவும் செய்துக்கிட்டாங்க. அந்த அந்த ஒத்துக்கிட்டது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. அதுவே இது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, அந்த பையனுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு வந்து பட்டா கொடுத்துருக்காங்க. அந்த பட்டா வந்து ஊருக்கு உள்ள இல்லை, ஊருக்கு ஒதுக்குப்புறமா ரெண்டு ஊர்கள் தள்ளி கிராமத்துல ஏதோ ஒரு கிராமத்துல வந்து நத்தம் புறம்போக்குல வந்து அவங்க பட்டா கொடுத்துருக்காங்க. அது அந்த பட்டா வந்து தேவை, அது வந்து அவங்க வந்து அந்த இடத்துல குடிபோக முடியாத சூழ்நிலை இருக்கு, அந்த சூழ்நிலை இருக்கு. இப்ப அது அரசாங்க சார்பா எந்த ஒரு நிதியுமே பாதிக்கப்பட்டவங்களுக்காக இழப்பீடா வழங்கப்படலை. பாதிக்கப்பட்டவங்க அரசாங்க சார்பாக திமுக கட்சியில இருந்து தான் அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க. அரசாங்க சார்பா எந்த ஒரு நிதியுமே தரல. நாங்க அதனால அரசாங்க சார்பிட்ட விசாரணை சரியா நடத்தி முடிக்கிறதுக்கு, விரைவா நடத்தி முடிக்கிறதுக்கு இந்த அரசு தனி அதாவது தனி கவனம் செலுத்தணும். சாட்சிகளுக்கு பூரா முழுமையான பாதுகாப்பு அளிக்கணும். பாதுகாப்பு அளிச்சு விசாரணை நடத்தி முடிக்கிறதுக்கு தனி கவனம் செலுத்தி அவங்க அவங்களுக்கான ஒரு நீதியை பெற்றுத்தரணும். அவங்களுக்கு இழப்பீடா ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் அறிவிக்கின்றதை நான் கேட்டுக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.